ஆதிமூலா தரணி கஜாரியின்
ஆதிமூலாதரணி கஜானிதம் அருந்தவ புதல்லவனி. ஆதிமூலாதரணி
நமோ நாராயண. ஆதிமூலாதரணி கஜாரியின் அருந்தவே புதலவனி. அமரர்கள் அழிந்திடும் தொழுதிடும் ஆதிமூலாதரணி.
ஆதிமூலாதரணி கஜானிதம் அருள்தவ புதல்லவனி. அமரர்கள் தரிசனம் தொழுதிடும் ஆதிமூலாதரணி.
மாது வல்லமை மகிழ் பகவதி உனதடி. மாது வல்லமை மகிழ் பகவதி உனதடி. ஓதும் எமக்கு உதவும் ஓதும் எமக்கு உதவும் ஆதவள் ஒளி நிகர்.
ஆதிமூலாதரணி கஜானிதம் அருந்தவ புதல்லவன்.
நமோ நாராயண.
அமரர்கள் தரிசனம் தொழுதிடும் ஆதிமூலாதரணி.
அங்குச பாசனேசா அமரர்கள் மனவாசா அசுரர்கள் எம் உதவி அங்கம் பிளந்த நேசா. அங்குச பாசனேசா அமரர்கள் மனவாசா அசுரர்கள் எம் உதவி அங்கம் பிளந்த நேசா. சங்கமுடி கடிக்கும் தற்பரணிய விலாசா. சங்கமுடி கடிக்கும் தற்பரணிய விலாசா. தந்தையை வலம் வந்த பெற்ற தந்தையை வலம் வந்த தாயாபரணி கீதா.
ஆதிமூலாதரணி கஜானிதம் அருந்தவ முதலவனே அமரர்கள் தரிசனம் தொழுதிடும் ஆதிமூலாதரணி.
நமோ நாராயண நாராயணம். யுகம் நான்கும் பொருள் நான்கும், இவரிடத்தில் ஒரு நான்கும், முகம் நான்கு படைத்துடைய பிரம்மனின் புதல்வன் நாரதன் நான். என்னை வீணை கணன் என்பார், ஏழு செய் மன்னன் என்பார், முற்று துறந்தவன் என்பார், முழுவதும் கற்றுமன் என்பார், திருலோக சஞ்சாரி என்பார், கலகப்பிரியன் என்பார். ஆம், நானும் நான் கலகம் என விதையை விதைத்து விட்டாலே போதும், அது முளையாகி செடியாகி மரமாகி பூவாகி பிஞ்சாகி காயாகி கனியாகும் வரை என் சொல்லும் செயலும் அல்லும் பகலும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஓய்வின்றி ஓய்ச்சலின்றி நாளுக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் என் நெஞ்சம் நிம்மதியடையாது. இன்று என் கலக பசைக்கு கிடைக்க வேண்டுமே இறை, அதுதானே முறை. இல்லையே என் கலக படைக்கு ஒரு கரை, என்னுடைய பேருக்கு பெரு குறை. அதிகாலையில் எழுந்து ஜபதேவ நேமனிச்சலை முடித்துக் கொண்டு மூ உலகம் சென்று மும்மூர்த்தியுடைய தரிசனத்தை பெற்றி, ஆனால் எங்கு சென்ற போதிலும் இவருடைய கலகத்திற்கு வழி என்பதை கிடைக்கவில்லை. ஆனால் நானும் ஓர் நாளைக்கு ஒரு கலகத்தை செய்யாவிடில் என் சிரமானது ஆயிரம் சுக்குநூறாக விடைக்க வேண்டும் என்று என் தமையன் தக்கன் கொடுத்த சாபம் சிரமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. ஆகினால் இன்று என் கலகத்திற்கு வழிதர வேண்டும் என்றால் நான் வணங்கும் ஆண்டவன் அந்த அரிப்பரந்தாமன் எம்பெருமானை துதித்தால் என்னுடைய கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். அறிவோம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
நாராயணம் நாராயணம் பரந்தாமன் பக்தவச்சலா பாண்டுரங்கா, என்னே மகிமை என்னே மகிமை, கலகமே கிடைக்கவில்லை என்று மன வருத்தத்தோடு இருந்தேன். ஆனால் சரியான கலகத்திற்குண்டான வழியை கண்டுபிடித்து விட்டாய். ஆகினால் என் கலகத்திற்குண்டான வழி இப்பொழுது பூலோகம் செல்ல வேண்டும். மதிமதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னனை சந்தித்தால் என்னுடைய கலகத்திற்கு சரியான வழி கிடைக்கும். புறப்படுகிறேன், ராஜேந்திர மன்னனை சந்திக்கிறேன். நமோ நாராயண. நான் பாடவா தமிழ் காவியும்,
நான் பாடவா தமிழ் காவியோ,
நான் பாடவா தமிழ் காவியும், கலைவாணி பெற்றெடுத்த புகழ் ஓவியும், புகழ் ஓவியும், புகழ் ஓவியும்.
நான் பாடவா ஒரு தமிழ் காவியோ, கலைவாணி பெற்றெடுத்த புகழ் ஓவியம், புகழ் ஓவியம் புகழோவியம் நான் பாடவா ஒரு தமிழ் காவியம்.
கலைவாணி நீ தந்த இசைதானம்மா,
அம்மா
கலைவாணி நீ தந்த இசைதானம்மா, என் தலையே உன் கடை கண் ஒளிதானம்மா, என் குரல் யாவும் நீ தந்த அறம் தானம்மா.
நான் பாடவா ஒரு தமிழ் காவியம் நலம் யாவும் தருகிறேன்.
நமோ நாராயண
ஐயோ இறைவா இறைவா இறைவா, இது என்ன சோதனை? இந்த பாவி இறந்திருக்க வேண்டும். என்னுடைய மகன் மர மகன் கரத்தினால் எனக்கு ஈமச்சடங்குகளை செய்ய வேண்டும். ஆனால் பெறாமல் பெற்றெடுத்த பிள்ளைக்கு ஈமச்சடங்கு நான் செய்வதா? ராஜா எப்போது என் அப்பா அப்பா என்று அழைக்கப் போகிறார்? எப்போது சிவமணி நான் அழைக்கப் போகின்றேன்? காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனிலும் ஞானத்தினால் மானப்பெரிது வாழ வேண்டும் நினைத்தேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை இப்படி மாறிவிட்டதா சிவமணி?
நமோ நாராயண நாராயண நாராயண.
சுவாமி, என்னை வாழ்த்துங்கள் சுவாமி, என்னை வாழ்த்துங்கள்
நலமோடு இருக்க வாழ்த்துகிறேன் உன்னை.
சுவாமி. என்னை நலமோடு இருக்க வேண்டும் வாழ்த்தி விட்டீர்கள். ஆனால் நான் எந்த நிலையில் இருக்கின்றேன்? என்னை பார்த்து நலமோடு இருக்க வேண்டும் உரைக்கின்றைய சுவாமி.
என்ன இது? உன்னை பார்த்ததும் நலமோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். ஆனால் என்னால் எப்படி சுவாமி நலமோடு இருக்க முடியும் என்று கேட்கிறாய்? எதற்காக இந்த துயர நிலை?
சுவாமி,
வாழ்விலே என்ன நேர்ந்தது?
பெறாமல் பெற்றெடுத்த மகன் ஒரே ஒரு மகன், ஒன்பத்த மகன் சிவமணி என்னை விட்டு பிரிந்து சிவலோகம் அடைந்து விட்டார் சுவாமி. இறந்து விட்டான், இறந்து விட்டான்,
நாராயண ராஜேந்திர மன்னா, உன்னுடைய ஒரே மகன் ஒப்பற்ற மகன் சிவமணி இறந்துவிட்ட பிணமாக இருக்கிறானா? உன் மகன் இறந்த செய்தியை அறியாமல் உன்னை பார்த்து நலமோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்து விட்டீனி. முன்பு ஒரு நேரத்தில் உன் நாட்டை நாடி வந்தீ. அப்பொழுது நீயும் உனது மகனும் இருவரும் சந்தோஷமாக இருந்தீர்கள். ஆனால் இப்பொழுது வந்து பார்க்கும் தருவாயில் உனது மகன் சிவமணியோ இறந்து விட்டான். இறந்து விட்ட சடலத்தை வைத்து அழுது கொண்டிருக்கிறாய். இதை அறியாமல் உன்னை பார்த்து நலமோடு இருக்க வேண்டும் என்று வாழ்த்து விட்டீனி. ராஜேந்திர மன்னா, நான் வாழ்த்தது தவறு, இந்த இடத்திற்கு வந்தது தவறு. நான் வருகின்றேன்.
சுவாமி பாருங்கள் சுவாமி, என்னோட மனக்கு அழகாக திருமணம் பார்த்து பெண்ணை பார்த்து திருமணம் செய்து அவனை முன் அனுப்பி பெண்ணை என்று பார்க்க வேண்டிய ஆசை மனக்கோட்டை கட்டிக் கொண்டிருந்தேன். அதற்கு முன்னதாக என் மகன் இறந்து விட்டான் சுவாமி. இறந்தவன் சொர்க்கம் போக வேண்டும், அதுதான் சுவாமியுடைய மனக்கவலை.
ராஜேந்திர மன்னா, உனது மகனோ இறந்து விட்டான். இறந்து விட்ட உனது மகனை இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிற்கிடத்தை சென்று தகனம் செய்வதற்காக புறப்படுகிறாய். வரும் வழியிலே உன்னை நான் பார்த்தேன். ஆகினால் சுவாமி, என் மகனை நான் தகனம் செய்ய புறப்படுகிறேன். ஒருவேளை என் மகன் தகனம் செய்து முடித்து விட்டால் என் மகன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று நீ கேட்கிறாய். ராஜேந்திர மன்னா, உன் மகன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்று கேட்கிறாய். உன் மகனுக்கு திருமணம் நடந்து விட்டதா?
சுவாமி, திருமணம் செய்ய வேண்டும் என்று ஆசை கொண்டு இருந்தேன். ஆனால் திருமணத்திற்கு முன்னதாக என் மகனை இறந்து விட்டான் சுவாமி, இறந்து விட்டான்.
நாராயண நாராயண. ராஜேந்திர மன்னா, திருமணம் நடக்கும் முன்பாகவே உனது மகன் இறந்து விட்டானா? இந்த உலகத்திலே பிறந்தவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் முடிந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டால் மட்டுமே அவர்கள் சொர்க்கமோ அல்லது நரகமோ செல்ல முடியும். ஆனால் திருமணம் முடிக்காமல் இறந்து விட்டால் அவர்கள் சொர்க்கமும் செல்ல முடியாது, நரகமும் செல்ல முடியாது. இந்த பூ உலகிலே இங்கும் அங்குமாகி ஆவியாகத்தான் அவருடைய ஆத்மா அலைந்து கொண்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது உனது மகனோ இறந்து விட்டால் திருமணம் நடக்கும் முன்பாக, அப்படி இருக்கும் பொழுது உன் மகன் எப்படி சொர்க்கம் செல்ல முடியும்? உன் மகன் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது.
செல்ல வேண்டும் என்றால் என்ன சுவாமி?
என்ன தெரியுமா? உன் மகனுக்கு திருமணம் நடந்தால் மட்டுமே அவன் சொர்க்கம் செல்வார்.
சுவாமி, உயிரோடு இருந்து சீரம் சிறப்புடன் வாழ்பவர்களுக்கு பெண் கொடுக்க மறுக்கிறார்கள். என் மகன் இறந்து விட்டால் என் மகனுக்கு யார் பெண் கொடுப்பார்கள்?
ஓ, உலகத்திலே நல்ல முறையோடு இருப்பவர்களுக்கே பெண் கொடுப்பதற்கு ஏதாவது ஒரு குறையை காண்பித்து பெண் கொடுக்க மறுத்து விடுகிறார்கள். ஆனால் உனது மகனோ இறந்துவிட்ட சடலம், இந்த இறந்துவிட்ட பிணத்திற்கு யார் சுவாமி பெண் கொடுப்பார்கள் என்று கேட்கிறாய்.
உண்மைதான் சுவாமி.
நீ உரைப்பது உண்மைதான். இறந்துவிட்ட பிணத்திற்கு யார் பெண் கொடுப்பார்கள் என்று உரைப்பது உண்மை. ஆனால் நான் உரைப்பது போல் செய்து முடித்தால் உன் மகனுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும்.
நீ உரைப்பது போல் செய்து முடிந்து விட்டால் என்னுடைய மகனுக்கு நிச்சயமாக திருமணம் நடக்குமா?
உண்மைதான் ராஜேந்திர மன்னா, உன் மகனுக்கு யார் ஒருவர் பெண் கொடுக்க முன் வருகின்றார்களோ அவளுக்கு பத்து லட்சம் ரூபாய் பணமும் பாதி ராஜ்யமும் பரிசாக தருகிறேன் என்று பறைசாற்றினால் எத்தனையோ பெண் குழந்தைகள் ஈன்றெடுத்து விட்டு வறுமையின் காரணத்தினால் திருமணம் செய்து முடிக்க வைக்காமல் அவரவர் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எப்படி சுவாமி?
ஆகினால் பணத்திற்கும் பதவிற்கும் ஆசைப்பட்டு கண்டிப்பாக உன் மகனுக்கு பெண் கொடுக்க முன் வருவார்கள். நிச்சயமாக உன் மகன் சொர்க்கம் செல்வான்.
சுவாமி, நீ உரைப்பது உண்மை. ஆனால் பெண் கொடுப்பார்கள். இறந்த பிணம் ஒரு நாள் இருந்தால் துர்வாற்றம் வீசுகிறது. யார் பெண் கொடுப்பார்கள்? எப்போது என் மகனுக்கு திருமணம் நடக்கும்? அதுவரை இந்த இறந்த உடல் எப்படி சுவாமி இருக்கும்?
ராஜேந்திர மன்னா, நீ உரைப்பது உண்மைதான். இந்த உலகத்தில் நாம் உயிரோடு இருக்க தருவாயில் எத்தனையோ வாசனை திரவியங்கள் எல்லாம் பூசிக்கொள்கின்றோம். ஆனால் இறந்துவிட்ட பிறகு ஒரு நாள் கழிந்து மறுநாள் துருவாடை வீசக்கூடிய மனித ஜென்மம்.
உண்மைதான் சுவாமி,
அப்பேற்பட்ட துருவாடை வீசக்கூடிய இந்த மனித ஜென்மத்தை நான் எப்படி சுவாமி பாதுகாப்பேன்? திருமணம் நடப்பதற்கு நாள் ஒன்றாகலாம், வாரம் இரண்டாகலாம், மாதம் மூன்றாகலாம், ஆண்டு நான்காகலாம், எத்தனை ஆண்டுகாலமாகவோ தெரியாது. அதுவரையில் என் மகனை நான் எப்படி சுவாமி பாதுகாப்பேன் என்று கேட்கிறார்.
உண்மைதான் சுவாமி.
கவலையே வேண்டாம் ராஜேந்திர மன்னா. எப்பொழுது என் பார்வை உன் மகன் மீது பட்டதோ இனி முதற்கொண்டு உன் மகன் மீது துருவாடை என்பதை வீசாது. அர்த்தர் புனுகு ஜவ்வாது என்று சொல்லக்கூடிய வாசனை திரவியங்கள் வீசக்கூடிய நறுமணம் தான் வீசுமே தவிர துருவாடை என்பதை வீசாது. உன் மகன் திருமணம் நடக்கும், கண்டிப்பாக உன் மகன் சொர்க்கம் செல்வான். அப்படியே அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்வது.
அதை நான் செய்து முடிக்கிறேன் சுவாமி.
நமோ நாராயண.